வணக்கம், நான் முரளிதரன். இது SoulSakthiTamil channel. போன வீடியோவில் குலதெய்வ வழிபாடு அதோடைய தொடர்ச்சியாக நம்ம பார்ப்போம். போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், குலதெய்வம் கோயிலுக்கு என்னைக்கு போகலாம், என்னென்ன கொண்டு போகலாம், என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதோட தொடர்ச்சி வீடியோ தான் இந்த வீடியோ. முதல்ல குலதெய்வம் கோயிலுக்கு போகிறதுக்கு நாள். குலதெய்வம் கோயிலுக்கு போகிறதுக்கு நாள் நட்சத்திரம் எதுவுமே கிடையாதுங்க. ஏன்னா அது நம்மளுடைய முன்னோர்களுடைய வீடு, நம்மளுடைய குலதெய்வ கோயில் வந்து முன்னோர்களுடைய வீடுன்னு சொல்லுவோம். அதனால் அந்த கோயிலுக்கு இந்த நாளில் தான் போகணும், இந்த நாளில் தான் போகணும், நட்சத்திரத்துல தான் போகணும், இது கெட்ட நாள் சுப நாள் அப்படின்னு எதுவுமே கிடையாதுங்க. நம்மளுக்கு கன்வீனியன்ட்டான ஒரு நாள் இருக்கும். ஏன்னா நம்மளோட குலதெய்வம் பூர்வீகத்தில் இருக்கும், மேக்ஸிமம் தூரமாக இருக்கும். அப்போ ஒரு நாளை ஃபிக்ஸ் பண்ணிட்டு நம்ம அந்த நாள் போக முடியல அப்படின்னா மனம் வருத்தம் மற்ற விஷயங்கள்லாம் வந்துடும். ஏன்னா நம்ம ஃபிக்ஸ் பண்ண நாளில் ஏதோ ஒரு தடை தாமதங்கள், இயற்கை உபாதைகள், அந்த மாதிரி விஷயங்கள் வரலாம். அதனால நம்ம அந்த குலதெய்வத்துக்கு நாள்னு தனியாக ஃபிக்ஸ் பண்ண வேண்டியது இல்லை. பக்கத்தில் இருக்குது அப்படின்னா நீங்கள் அமாவாசை, பௌர்ணமி அந்த மாதிரி தினங்களில் போகலாம், தவறு இல்லைங்க. அதுவுமே நம்ம அந்த நாளில் தான் போகணும்னு கிடையாது. பக்கத்தில் இருக்குங்கிறதுனால அந்த நாளில் நீங்கள் போய் வழிபாடு பண்ணுறது நல்லது, உத்தமம். அந்த திதிகளில் போய் குலதெய்வ வழிபாடு பண்ணுறது நல்லதுங்க. அப்போது குலதெய்வம் கோயிலுக்கு போகிறதுக்கு நாள், நட்சத்திரம், கிழமைன்னு எதுவுமே கிடையாது. இது ஃபஸ்ட்டுங்க. ரெண்டாவது, குலதெய்வம் கோயிலுக்கு என்ன கொண்டு போகணும், என்ன கொண்டு போகக்கூடாது. முதல்ல கொண்டு போக வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, நீங்கள் பெரும்பாலும் குலதெய்வம் கோயிலில் பொங்கல் வச்சு நம்ம வழிபாடு பண்ணுவோம். பொங்கலுக்கு வேண்டிய பொருட்களை நம்ம வீட்டிலேருந்தே எடுத்துகிட்டு போகிறது நல்லது. அரிசி, பருப்பு, வெல்லம், ஏலக்காய், வாசனை திரவியங்கள் இது எல்லாமே நம்ம வீட்டில இருந்து எடுத்துகிட்டு போகிறது ரொம்ப நல்லதுங்க. நம்ம வாங்கி வச்சுருப்போம், நம்ம வீட்டுக்கு நம்ம வாங்கி வச்சுருப்போம், அதுலேருந்து எடுத்துகிட்டு போகிறது ரொம்ப நல்லதுங்க. அது நம்மளுடைய குலதெய்வ வழிபாட்டுக்கு நம்ம வீட்டிலேருந்து பொருள் எடுத்துகிட்டு போகிறது நல்லது. ரெண்டாவது, குலதெய்வத்துக்கு வேண்டிய வஸ்திரங்கள், அது ஆண் தெய்வமோ பெண் தெய்வமோ நல்ல நல்ல வஸ்திரம் நமக்கு எப்படி பார்த்து பார்த்து எடுப்போம், அந்த மாதிரி சுவாமிக்கு பார்த்து அந்த வஸ்திரம் எடுத்துகிட்டு போகணும். இதுக்கு அடுத்தது அபிஷேக பொருட்கள். இங்கேருந்து அபிஷேக பொருட்கள் வாங்கிட்டு போகலாம். பால், தயிர் நீங்கள் அங்கே போய் லோக்கலில் வாங்கிக்கோங்க. மற்றபடி மற்ற அபிஷேக பொருட்கள் சந்தனம், தேன், பன்னீர், திருமஞ்சன பொடி அதெல்லாமே நம்ம இங்கேருந்து வாங்கிட்டு போகிறது நல்லது. அங்கே லோக்கலில் போயிட்டு நீங்கள் அந்த அந்த ஊர்களில் போயிட்டு நீங்கள் குலதெய்வம் கோயிலில் இருக்கிற ஊரில் போயிட்டு காலம்பரை கோயிலுக்கு போகும்போது பால், தயிர், இளநீர் அந்த மாதிரி விஷயங்களை ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு போகிறது நல்லது. அந்த சுவாமிக்கு உங்களால் எவ்வளோ அபிஷேகம் பண்ண முடியுமோ அவ்வளோ அபிஷேக வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் எந்த அளவுக்கு அபிஷேக பொருட்களை கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு சாநித்தியம் கிடைக்கும். ஏன்னா அபிஷேக பொருட்களை கொடுக்க கொடுக்க அவங்க ரொம்ப குளிர்ச்சியாவாங்க, அவங்களோட அனுகிரகம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ஏன்னா நம்ம வருஷத்தில் ஒரு தடவை போகிறோம், அங்கே எத்தனை தடவை அபிஷேக அலங்காரங்கள் நடக்கும்னு தெரியாது. நம்ம தான் போய் அங்கே பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்தில் நிறைய அபிஷேக அலங்காரங்களை அங்கே பண்ணிட்டு வாங்க. இது ரொம்ப நல்லதுங்க, இது ரொம்ப முக்கியம். அடுத்தது என்ன கொண்டு போகக்கூடாது, தேவையில்லாத பொருட்கள். நமக்கு இப்போ தேவையில்லாத பொருட்கள் நிறைய இருக்குது. அது வஸ்துக்கள் இருக்கலாம், மற்ற விஷயங்கள் நம்ம கோயிலுக்குள்ளே கொண்டு போகக்கூடாது. தோல் சார்ந்த பொருட்களை கோயிலுக்குள்ளே கொண்டு போகக்கூடாதுங்க.
Leather bag, leather pouch, purse, belt இதெல்லாமே நம்ம அந்த கோயில்களுக்குள்ளே கொண்டு போகக்கூடாதுங்க. இது ரொம்ப முக்கியம். அடுத்தது ஆயுதங்கள். நம்ம மேக்ஸிமம் கோயிலில் ஆயுதங்கள் இருக்கும். நம்ம தேங்காய் உடைக்கிறோம், இல்லை கத்தி எல்லாம் தேவைப்படுதுன்னா மேக்ஸிமம் அந்த கோயிலில் இருக்கும். இல்லாத பட்சத்தில் கொண்டு போங்க. பட் பர்பஸாக இதுக்காக ஆயுதங்களை கொண்டு போகக்கூடாது, அது நம்ம சேஃப்டியும் கிடையாது அப்படின்னு நம்ம வழிபாட்டில் சொல்லுவோம். இதெல்லாம் தேவையில்லாத பொருட்களை நம்ம முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கிறது நல்லது. மற்ற விஷயமும் அந்த கோயிலுக்குள்ளே நம்ம கொண்டு போகக்கூடாது. வெளியே இருந்து கொண்டு போகிறோம் அப்படின்ற மாதிரி, கொண்டு போய் சாப்பிட போகிறேன் அப்படின்ற மாதிரி நம்ம கோயில் தான் அப்படின்னு தயவு செஞ்சு பண்ணிடாதீங்க. இது ரொம்ப தப்புங்க. சிவாய நம. அடுத்தது வழிபாடு முறை. இந்த கோயிலில் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, வருஷத்தில் ஒரு தடவை நம்ம வழிபாடு பண்ணுறோம். இந்த தை ஒன்று அன்னைக்கோ இல்லை ஆடி பதினெட்டு அன்னைக்கோ போய் மொத்தமாக சேர்ந்து பொங்கல் வைப்பாங்க. குலதெய்வத்துக்குன்னு சேர்ந்து சொந்தக்காரங்க ஊர்க்காரங்க எல்லாம் சேர்ந்து அந்த கோயிலுக்கு பொங்கல் வைப்பாங்க. பெரும்பாலான வழிபாடுகள் அதோட முடிஞ்சிருதுங்க. அது முழுசாக யாரும் பண்ணுறதில்ல. அன்றைக்கி ஒரு தடவை தான் நாங்கள் சாமி கும்பிட்டோம், நாங்கள் தை மாதம் பொங்கல் வச்சிட்டோம், ஆடி மாதம் பொங்கல் வச்சிட்டோம்னு சொல்கிறாங்களே தவிர நம்ம குடும்பத்துக்காக பொங்கல் வச்சோம் அப்படிங்கிறது ரொம்ப கம்மிங்க. மொத்தமாக பொங்கல் வைக்கிறது வேற, நம்ம குடும்பத்துக்காக அந்த கோயிலுக்கு போய் பொங்கல் வைக்கிறது வேறங்க. நம்ம குடும்பத்துக்காக தனியாக போய் பொங்கல் வைக்கணும், வழிபாடு பண்ணணும், அபிஷேக அலங்காரங்கள் பண்ணணும். வருஷத்தில் ஒரு தடவை அல்லது இரண்டு முறையாவது இதை கண்டிப்பாக பண்ணி ஆகணுங்க. இது ரொம்ப முக்கியம், பண்ணுங்க. இது போக சுவாமிக்கு நல்ல சாநித்தியமான புஷ்பம் புஷ்பங்களை வாங்கிட்டு போங்க. நல்ல வாசனை புஷ்பங்கள், நிறைய மாலை. பெண் தெய்வமாக இருந்தால் வாசனை புஷ்பம் ரொம்ப பிடிக்கும் அந்த பெண் தெய்வத்துக்கு. ஸோ வாசனை புஷ்பங்கள், வாசனை திரவியங்கள் வாங்கிட்டு போங்க. மஞ்சள், குங்குமம், அதில் விபூதி, அந்த மாதிரி வாசனை திரவியங்கள் அந்த சுவாமிக்கு வாங்கிட்டு போய் அதை சுவாமிகிட்ட வச்சு அதை பிரசாதமாக எடுத்துகிட்டு வந்து நித்தியப்படி இட்டுக்கிறது நல்லது. அதாவது டெய்லி நம்ம அந்த ரொட்டீனாக வந்து அந்த கோயிலேருந்து கொண்டு வந்த பிரசாதத்தை நம்ம டெய்லி வச்சுக்கணும். அது விபூதியோ குங்குமமோ அதை டெய்லி இட்டுக்கணும். வீட்டு பெண்கள் கண்டிப்பாக அந்த குலதெய்வ கோயிலோட குங்குமத்தை டெய்லி இட்டுக்கிறது நல்லது. கணவன் இட்டு வர்றது ரொம்ப நல்லதுங்க. டெய்லி குளிச்சுட்டு அந்த பிரசாதத்தை, குலதெய்வ பிரசாதத்தை இட்டுக்கிறது நல்லது. இது போக அந்த குலதெய்வம் கோயிலேருந்து நம்ம பிடிமண் எடுத்துகிட்டு வரலாங்க. அந்த கோயிலுக்குன்னு மண் இருக்கும். அந்த கேம்பஸ்குள்ளே அந்த கோயிலுக்குன்னு ஒரு கேம்பஸ் இருக்கும். அந்த கோயிலேருந்து ஒரு பிடி மண் எடுத்துகிட்டு வரலாம். ஒரு காணிக்கை போட்டு எடுத்துகிட்டு வாங்க. ஏன்னா சும்மா எடுத்துகிட்டு வரக்கூடாது. அதனால ஒரு பதினோரு ரூபா காணிக்கை அங்கே போட்டுட்டு பிடி மண், ஒரு பிடி மண் எடுத்துகிட்டு வந்து அது நம்ம வீட்டில் ஒரு மஞ்சள் துணியை வச்சு அந்த மஞ்சள் துணியில் அந்த பிடி மண்ணை போட்டு அது கூட மங்கள பொருட்கள், மஞ்சள் கிழங்கு, பச்சை கற்பூரம், அந்த கோயிலுடைய பிரசாதம். நீங்கள் குலதெய்வம் கோயிலில் இருந்து பிரசாதம் எடுத்துகிட்டு வந்திருப்பீங்க, விபூதி குங்குமம், அந்த பிரசாதங்களை உள்ளே வச்சு ஒரு எலுமிச்சம்பழமும் ஏதோ ஒன்று உள்ளே வச்சு, இந்த மாதிரி மங்கள பொருட்கள்லாம் உள்ளே வச்சு அதை ஒரு மூட்டையாக கட்டி, மஞ்சளோட மஞ்சள் துணியில் மூட்டையாக கட்டி நம்ம வீட்டு வாசலில் அதை மூட்டையாக மாட்டி தொங்க வெட்டுறது ரொம்ப நல்லதுங்க. டெய்லி அதுக்கு ஊதுபத்தி கற்பூரம் காமிக்கிறது நல்லதுங்க. ஏன்னா அந்த குலதெய்வம் மண் நம்ம கூடவே இருக்கும், குலதெய்வமே நம்ம கூட இருக்கிறதா ஒரு ஐதீகம். அது நிலப்படியில் கட்டணும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கோம், குலதெய்வம் நம்மளுடைய நிலப்படியில் தான் குடியிருக்கும்ன்றதுனால நம்ம நிலவுல மேலே கட்டுறது நல்லதுங்க. அதுக்கு டெய்லி பூஜை பண்ணுறது நல்லது. குலதெய்வம் கோயிலுக்கு போனால் நிறையா விளக்கு ஏற்றுங்க. உங்களால் முடிஞ்ச விளக்கு எண்ணிக்கை இருபத்தி ஒரு விளக்கு ஏற்றுறது ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய வசதி வாய்ப்புகளை பொறுத்து நூற்றி ஒரு விளக்கு, ஆயிரத்தி ஒரு விளக்கு, இதெல்லாம் உங்களோட நேரத்தை பொறுத்து வசதி வாய்ப்பு பொறுத்து. கோயிலில் நிறைய விளக்கு ஏற்றுங்க. அந்த கோயிலில் விளக்கு எரியணும். நம்ம போய் தான் விளக்கு ஏற்றுறோம் அப்படின்னா விளக்கு எரியணும். குத்து விளக்கு ஏற்றுங்க கண்டிப்பாக. அந்த கோயிலில் குத்து விளக்கு ஏற்றுங்க, ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா அந்த கோயில் பெரும்பாலான நாளில் பூட்டி இருக்கும். சிறுதிவங்கிறதுனால பெரும்பாலான பூட்டி இருக்கும், பெருசாக மெயின்டெனன்ஸ் இருக்காது. டெய்லி பூஜை பூஜைக்கு வர்றவங்களும் வந்துட்டு போகிறாங்கன்னா பிரச்சனை இல்லைங்க. நம்ம டெய்லி அங்கே பூஜை நடக்குது, ஒரு ஆச்சாரியார் அங்கே இருக்காரு, வெளியே பூஜை பண்ணிட்டு இருக்காருன்னா அது பரவாயில்ல. பட் நம்ம தான் போய் அந்த கோயிலில் பூஜை பண்ணணும், நம்ம தான் போய் ஒரு ஆச்சாரியார் கூப்பிட்டு போயோ இல்லை லோக்கலில் கூப்பிட்டோ இல்லை நம்மளோ போய் பூஜை பண்ணுறோம் அப்படின்னா அந்த கோயிலில் நிறைய விளக்கு எரியணுங்க. அபிஷேகம், அலங்காரம், விளக்கு, அன்னைக்கு நைவேத்தியம் இதெல்லாம் நடக்கணும். நீங்கள் போகிற அன்னைக்கு இதெல்லாம் பண்ணிட்டு வரணும். போனோமா வந்தோமான்னு இருக்கக்கூடாதுங்க. நிறைய பேர் வருஷத்தில் ஒரு தடவை கோயிலுக்கு போகிறோம், வழிபாடு பண்ணுறோம். ஆனால் பொங்கல் வைக்கிறதோ இந்த மாதிரி அபிஷேக அலங்காரங்கள் பண்ணுறதோ நிறைய பேர் பண்ணுறது இல்லைங்க. அதோடைய தாக்கம் வந்து எதில் தெரியும் அப்படின்னா நம்ம லைஃப் ஸ்டைலில் தெரியுங்க. தடை தாமதங்களோ, ஏதோ ஒரு வகையில் குடும்பத்தில் சுபகாரியங்கள் நிற்கிறதோ, உத்தியோகம், வியாபாரம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பாதிக்கிறதோ, ஸ்லோவாகிறதோ, தடையாகிறதோ நம்ம காமிக்கிறோம். அப்போ யாரோ ஒருத்தர் உங்கள்கிட்ட சொல்லுவாங்க, நீங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போங்க அப்படின்னு யாரோ ஒருத்தர் உங்களுக்கு சொல்லுவாங்க. அப்போது அதை பிடிச்சிக்கோங்க. குலதெய்வத்தை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. குலதெய்வ வழிபாடுங்கிறது ரொம்ப முக்கியங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், நீங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போகாமல் எத்தனை சன்னதிகள் போனாலும் அங்கே சா அங்கே கிடைக்கக்கூடிய அனுகிரகம் கிடைக்குமானா இல்லை. குலதெய்வ வழிபாடு இருந்தால் மட்டும்தான் மற்ற தெய்வங்களோட அனுகிரகம் கிடைக்கும். அதனால் வருஷத்தில் ஒரு முறை இரண்டு முறையாவது குலதெய்வ வழிபாடுகளை சிறப்பாக பண்ணுங்க, அது ரொம்ப முக்கியங்க. இன்னும் ஏதாவது உங்களுக்கு கேள்விகள் சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே எனக்கு கமெண்டில் கொடுங்க, நம்ம நிறையா பேசுவோம். ஏன்னா நீங்கள் கொடுக்குற கமெண்ட்டும் நீங்கள் கொடுக்குற நீங்கள் கேட்குற கேள்வியும் எனக்கு இன்னும் ஏதோ ஒன்று தேடணும், ஏதோ ஒன்று நம்ம கொடுக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் இருக்கும். ஸோ கண்டிப்பாக அந்த சந்தேகங்களும் கேள்விகளையும் கீழே கேளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் இந்த வீடியோக்கள் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம், இல்லை நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுக்கலாம். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.